திருச்சிற்றம்பலம். திருவாசகம் 29 அருள்பத்து முற்றோதல் ராகத்தில் பாடி அளிப்பவர் பட்டுக்கோட்டை சிவமூர்த்தி அடியார். திருச்சிற்றம்பலம். சோதிய சுடரே சூழொளி விளக்கே சொரிகுழல் பனை முளை மடந்தை பாதிய பரனே பால்கொள்வன் நீன்றாய் பங்கைய தயனும் மலரியாம் நீடிய செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதிய அடியேன் ஆதரிந்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. நிருத்தனே நிமலா நீற்றனே நன்றி கண்ணனே விண்ணுள்ளோர் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிடலறி உலகெல்லாம் தேடியுங்கானே. திருத்தமம்பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருத்தனே அடியேன் ஆதரிந்தழைந்தால் அதந்துவே என்று அருளாயே. எங்கள் நாயகனே என் உயிர் தலைவா எளவார் குழலி மாறிருவர் தங்கள் நாயகனே தக்கனர் காமந்தனதுடல் தழலெழ விழிந்த செங்கன் நாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்கனாழியேன் ஆதரிந்தழைந்தால் அதந்துவே என்று அருளாயே. கமல நான் மோகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நன்னுதற்கரிய விமலனே எமக்கு வெளிப்படா என்ன வியந்தழல் வெளிப்பட்ட எந்தாய் தெமிழ நான் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே அடியேன் ஆதரிந்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
தொடிகள் நரிடையாள் சுரிகுழல் மடந்தை துணை முளை கண்கள் தோய் சுவடு பொடிகொள் வாந்தழலில் புள்ளி போல் இரண்டு பொங்கொழி தங்கு மார்பினனே. செடிகொள் வான்பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியேன் நாரறி தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. துப்பனே தூயாய் தூய வெண்ணீரு துதைந்தெழு துளங்கொழி வைரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனத்தில் ஒரு சுவை அளிக்கும் ஆரமுதே. செப்பம்மாமரையேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியேன் ஆதரிந்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. மெய்யனே விகிர்தாம் மேருவேவில்லா மேவலர் புறங்கள் மூன்றெறிந்த கையனே காலால் காலனை காய்ந்த கடுந்தழல் பிளம்பண்ண மேனி செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியேன் ஆதரிந்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. முத்தனே முதல்வா முக்கண்ணா முனிவா மொட்டரா மலர் வரி திரைஞ்சி பத்தியாய் நினைந்து பரவுபார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும் சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அழியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றே அருளாயே. மருளனின் மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடிம்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்குவாளரபம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய் தெருளும் நான் மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறென் நீ ஏசரா நினைந்திட்டு என்னுடைய எம்பிரான் என்றென்றே அருந்தவன் நினைந்தேன் ஆதரித்தழைத்தால் அலைகடல் அதனுள்ளே நின்றே பொருந்தவ கையிலை புகுநெறியதுகான் போதர என்றருளாயே. பொருந்தவ கையிலை புகுநெறிதுதான் போதராயன்று அருளாயே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்ற.